வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா நல்ல கார்னர் சைட்டுங்க. 59 சென்ட்டு. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலேருந்து சூலக்கல், சூலக்கல்லுக்கு அடுத்தது சென்னியூருங்க. சென்னியூரில் 59 சென்ட்டு ரோடு ஃபேஸில் கொடுக்குறாங்க. 59 சென்ட்டுங்க.
அடிபட்டு கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்ததையுமே கூட்டிகிட்டு வந்தாளுங்க. எங்கிட்ட வந்தாங்க.
கார்னர் சைட்டு ஒரு சென்ட்டு 1,50,000 ரூபா சொல்கிறாருங்க.
எல்லாம் அப்படி பார்த்தா சரி போலான்னு.
நெகாசிபிள் ஆகும், கண்டிப்பாக நெகாசிபிள் ஆகுங்க.
தூக்கி ஃபோன் பண்ணி வந்தது. தூக்கி போட்டு பொள்ளாச்சி
59 சென்ட் இருக்குது. நல்லா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது.
கோயம்புத்தூர் போய்.
யாராவது தேவைப்படுறாங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடு காடு ஏதாவது விற்கிற மாதிரி இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்குற மாதிரி இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா முள் முடக்கா இருக்குதுங்க. வாங்கி கொஞ்சம் சுத்தம் பண்ண வேண்டியது வருங்க. உள்ள ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் இருக்குதுங்க. அதை கழிச்சிக்குவாங்க, கழிச்சு கொடுத்துருவாங்க நம்மளுக்கு. இல்லைன்னா நடுக்காட்டில் இல்லைங்க, ஒரு ஓரமாக இருக்குது. அந்த ஓரத்தில் கழிச்சு கொடுத்துருவாருங்க. நல்லா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது. ரெண்டு சைடு ரோடுங்க. அந்த பக்கம் வேணாலும் வந்துக்கலாம், இந்த பக்கம் வேணாலும் போய்க்கலாம், எப்படி வேணாலும் வந்துக்கலாமுங்க. அருமையான ரோடு ஃபேஸிங். ஐடியா இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு வந்துருங்க. ரெண்டு சைடு காம்பவுண்டு வந்துருங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸில் கொஞ்சம் கொஞ்சம் காம்பவுண்ட் இல்லாமல் இருக்கும். கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.